வணக்கம் நண்பர்களே, நேற்றைய வீடியோவில் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்கள் புக்கில் வந்து பத்தொன்பதாம் பக்கம் வரையும் பார்த்தோம். இந்த வீடியோவில் இருபதாம் பக்கம் இருபத்தி ஒன்றாம் பக்கம் உள்ள செய்திகளை பார்ப்போம். அரிஸ்டாட்டில், கோபினோ, போடின், மாண்டஸ்கியூ ஆகிய அறிஞர்கள் இவ்வுண்மையில் பெரு நம்பிக்கை கொண்டிருந்தனர். இதற்குச் சார்பாக பல சான்றுகள் உலக வரலாற்றிலும் காண கிடைக்கின்றன. குன்றுகளிலும் காடுகளிலும் கடலோரங்களிலும் வாழும் மக்கள் உழுது பயிரிட்டு நாடு நகரங்களை அமைத்து வாழும் மக்களை விட நாகரிகத்தில் தாழ்ந்தவராகவே காணப்படுகின்றனர். வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ளவும் கலைகளை வளர்த்து கொள்ளவும் அயலாருடன் தொடர்பு கொள்ளவும் ஆற்றோரவெளிகளில் வாழ்ந்து வந்த உழவர்களுக்கே வாய்ப்புகள் மலிந்திருந்தன என்ற உண்மையை வரலாற்றுச் சான்றுகள் பல விளக்குகின்றன. உழவுத் தொழிலே நாகரிகத்தின் உயர்ந்த சின்னமாக கருதப்பட்டது. சுழன்றும் ஏர்பின்னதுலகம் என்றும் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றும் உழவை பாராட்டி புகழ்ந்தது பழந்தமிழரின் பண்பாடாகும். பழந்தமிழகத்தில் காவிரிப்பூம்பட்டினம், மதுரை, வஞ்சி முதலிய நகரங்கள் யாவும் ஆற்றோரங்களிலேயே அமைந்து வளர்ந்து வந்திருக்கின்றன. உழவுத் தொழிலுக்கும் நாகரிக வளர்ச்சிக்கும் ஏற்பட்டிருந்த நெருங்கிய தொடர்புக்கு இஃதோர் சிறந்த சான்றாகும். சமவெளிகளும் காடும் மலையும் கடலும் மக்களுக்கு உணவுப் பண்டங்களையும் அவர்களுக்கு வேண்டிய ஏனைய வாழ்க்கை வசதிகளையும் வழங்கின. ஆற்றோரங்களிலும் உள்நாட்டு நன்செய் நிலங்களிலும் நெல்லும் கரும்பும் பயிராயின. புன்செய்ப் பயிர்களான கேழ்வரகு, கம்பு, தினை, சாமை, வரகு, சோளம், துவரை, மொச்சை ஆகியன சமவெளிகளிலும் மலையிலும் காட்டிலும் விளைந்தன. பயறு வகைகளும் பருத்தியும் எந்த வகையான நிலத்திலும் பயிராகக் கூடியன. மயிற்பீலி, யானைத்தந்தம், கட்டடமரம், கடுக்காய், நெல்லிக்காய் போன்ற மருத்துவச் சரக்குகள் காடுபடு பொருட்கள். பண்டைக் காலத்தில் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கும் சீனாவுக்கும் இடையே வாணிகம் நடைபெற்று வந்தது. வாணிகச் சரக்குகளை ஏற்றிக் கொண்டு வந்த மரக்கலங்கள் தமிழகத்தைச் சுற்றிக் கொண்டுதான் ஊர்ந்து செல்ல வேண்டும். ஆகவே இவ்வாணிகத்தில் தமிழகத்துக்கும் தொடர்பு ஏற்பட்டது. தமிழகத்தின் கீழைக் கடற்கரையிலும் அரபிக்கடல் ஓரத்திலும் பல துறைமுகங்கள் அமைந்திருந்தன. கேரளத்தின் கரையோரங்களில் கடல் நீர் உட்புகுந்து விரிவாக தேங்கியிருப்பதைக் காணலாம். இத்தேக்கங்களுக்கு காயல்கள் என்று பெயர். அந்நிய நாட்டு கப்பல்கள் வந்து தங்குவதற்கு இத்துறைமுகங்களும் காயல்களும் மிகவும் வசதியாக இருந்தன. இத்துறைமுகங்கள் யாவும் சிறியவையாகையால் இங்கு சிறு சிறு மரக்கலங்களே நங்கூரம் பாய்ச்சலாம்.
சென்ற மூவாயிரம் ஆண்டுகளில் கடற்கரையோரப் அமைப்பில் பல புவியியல் மாறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. புகழ் பெற்ற பண்டைய துறைமுகங்கள் சில பிற்காலத்தில் அழிந்து போயின. சில தம் சிறப்பில் குன்றிவிட்டன. பண்டைய துறைமுகங்களான காயலும் கொற்கையும் இப்போது மணல் மேடிட்டுக் கிடக்கின்றன. கடல் விலகிச் சென்று விட்டது. பூம்புகார் கடலில் மூழ்கிவிட்டது. மாபெரும் நகரம் செழித்தோங்கி இருந்த அந்த இடத்தில் இப்போது மீனவர்கள் குப்பங்களே எஞ்சியுள்ளன. தமிழக அரசு இதைச் சிறப்பாகப் புதுப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. பல்லவர் காலந் தொடங்கிப் பல நூற்றாண்டுகள் வரை மாமல்லபுரம் மிகப் பெரிய துறைமுகமாக விளங்கி வந்தது. பிறகு அது பொலிவிழந்து அழிந்து போயிற்று. கேரளக் கடற்கரையில் நீண்ட காலம் வாணிகக் கப்பல்கள் வந்து தங்குவதற்கு இசைவாக இலங்கிய வைகறையும் முசிறியும் தொண்டியும் பிற்பட்டு அழிந்து மறைந்து விட்டன. இலங்கைத் தீவு, மாலத்தீவுகள் இப்போது பர்மா, மலேசியா, இந்தோனேசியா எனும் பெயரில் வழங்கும் நாடுகள் சீயம் தற்காலத்துத் தாய்லாந்து, காம்போசம், சீனம் ஆகிய நாடுகளுடன் தமிழகம் மிக நெருங்கிய வாணிகத் தொடர்பும் வரலாற்றுத் தொடர்பும் கொண்டிருந்தது. தமிழகத்தின் எல்லைகள் அவ்வப்போது மாறுபட்டு வந்துள்ளன. ஆதிகாலத்தில், அதாவது தலைச்சங்க காலத்தில் தமிழகம் தென்கடலுக்கப்பாலும் தொலைதூரம் பரவியிருந்தது என்று கூறும் சில குறிப்புகள் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. அப்படிப் பரவியிருந்த நிலப்பகுதி மட்டும் நாற்பத்தொன்பது நாடுகளாகப் பிரிக்கப்பட்டிருந்ததாம். இறையனார் அகப்பொருள் எனும் தமிழ் இலக்கண நூலின் உரையாசிரியர் இப்பெயர்களைத் தம் உரையில் கொடுத்துள்ளார்.